மக்களை சுரண்டும் தனியார் துறை தொழில் செய்பவர்கள். வியாபாரம், கல்வி, வியாபாரம் எல்லாத்துலேயுமே எங்கே போனாலும் இந்த வாகனங்களுக்கு வந்து கட்டணம், வாகன நிறுத்தத்துக்கு வந்து கட்டணம். அது இந்த கோயில்களில் ஒரு ஒரு புராதன கோயில்கள் தமிழ்நாட்டில் நம்ம எங்கே போனாலும் அங்கேயும் வாகனம் நிறுத்த கட்டணம். எங்கே 10 கிலோமீட்டருக்கு அந்தாண்டியே கல்லா போட்டு உக்காந்துட்றான். இந்த பணம்லாம் எங்கே போகுது? மக்களை சுரண்டும் விஷமிகள், தமிழ்நாட்டு விஷமிகள். தமிழ்நாடை தனியாராக இருந்தாலும் சரி தான். அப்போது இது தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா. தமிழ்நாட்டுக்குள் கர்நாடகா, தமிழ்நாட்டுக்குள் கேரளா, தமிழ்நாட்டுக்குள் ஆந்திரா, தமிழ்நாட்டுக்குள் மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டுக்குள் ராஜஸ்தான், மணிப்பூர், நாகாலாந்து, ஒரிசா, பீகாரி, மத்திய பிரதேசம், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது மக்களையே மக்களால் சுரண்டும் விஷமிகள். விலைவாசி ஏற்றம், இலவசம் என்ற பெயரில் விலைவாசி ஏற்றம். இதை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு வரோம். அப்போது நீ அவன் ஓட்டு போடுறதுக்கு காசை கொடுத்தான்னு துட்டை வாங்கி நீ என்ன பண்ணுற, உன் பாக்கெட்டில் வச்சுக்கிற, வச்சுக்கிட்டு ஓட்டையும் போட்டுற. ஓட்டை போட்டு வந்த பிறகு உன்னை செருப்பாலேயே அடிப்பான், செருப்பாலேயே உதைப்பான், ஆளை வச்சு மிரட்டுவானுங்க, காவல்துறையை வச்சு மிரட்டுவானுங்க, ரவுடிசுங்களை வச்சு மிரட்டுவானுங்க. இது இங்கே வந்து தமிழ்நாடு மக்களால் தமிழ்நாடு மக்களுக்கு உண்டான அரசியல் கிடையாது. இந்த தமிழ்நாட்டுக்கு உண்டான அரசியல் கிடையாது. பிற மாநிலத்தவன், பிற மொழி பேசுபவன், பிற நாட்டவன், இவனுக்கு உண்டான அரசியல் தான் இங்கே நடக்குது. லஞ்சம், ஊழல் தலைவிரித்து தறிகெட்டு ஓடுது. சுரண்டல், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதை நாங்கள் சித்தர்கள்ட்டையும் நாங்கள் வந்து மனுவாக வச்சிட்ருக்கோம். எங்கள் குருமார்கள் ஆதி அருணாசல சிவயோகி யார்? ஆதி அருணாசல சிவயோகி யார்? திருமூலர். சித்தர்களுக்கெல்லாம் ஆதி சித்தர் திருமூலர். நாங்கள் அண்ணாமலையிலையும் வந்து வழிமொழிகிறோம். அடுத்தது வந்து பிரபஞ்சம். உலகத்திலேயே கேடுகட்ட கேவலமான ஒரு நாடு, கேவலமான ஒரு மக்கள், கேவலமான ஒரு மனிதர்கள், புத்தி, எண்ணம், செயல், வாழ்வியல் முறை. இந்த கலிகாலம் அவர்களின் எண்ணங்களை சீர்குலைத்து இந்த கிரகங்கள் நல்லவர்களான நாங்களும் அவதிக்குள்ளாகிறோம். அதனால் இது எந்த அளவுக்குன்னு தெரியல, பார்ப்போம். குருமார்கள் கவனம். இந்த நாட்டின் மீது கருணை வருமா? இந்த நாடு சுபிக்ஷம் அடையுமா? இந்த மண், இந்த வளம் சுபிக்ஷம் அடையுமா? சித்தர்களின் சந்தோஷம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வாழ்க வளர் ஓங்குக தமிழ்நாடு.